Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது உபகரணங்களும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra five eight five D I Sarpanch, இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்காங்க. ஏழ்நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க. கலப்பை ரொம்பவே ஹெவியாக போட்டிருக்காங்க. கும்பிடுகை எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க. ரொம்பவே ஹெவி டைப்பாக போட்டிருக்கக்கூடிய ஒன்பது கொத்து கலப்பைங்க. கும்பிடுகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. ஃப்ரேம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வெல்டு கிராக்கு கிடையாதுங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒன்பது கொத்து கலப்பைங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு கத்தி கோமதி ரொட்டவேட்டருங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கோமதி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கால் இன்ச் அளவுக்கு நல்லா கத்தி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பார் பாத்தி அமைக்கக்கூடிய கலப்பைங்க. ஃப்ரேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்ல போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பார் மற்றும் வாய்க்கால் அமைக்கக்கூடிய கலப்பைங்க. வாய்க்கால் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஃப்ரேம் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி டைப்ல போட்டிருக்காங்க. இது பாக்ஸ் டைம்ல இருக்கக்கூடிய ஃப்ரேமுங்க. கும்பிடுகை எல்லாம் நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கக்கூடிய கலப்பைங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி கலப்பைங்க. இந்த கலப்பையும் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியாக போட்டிருக்காங்க. எண்பத்தஞ்சு பாயிண்ட் கொண்ட கட்டு பெட்டிங்க. பெட்டியோட வியூ எல்லாமே தெளிவாக காட்டியிருக்க பார்த்துக்குங்க. எந்த இடத்துலையும் அரசல் புரசல் இல்லாமல் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா மட்டை தூளாக்கும் இயந்திரங்க. பெரிய மட்டையாக இருந்தால் கூட அதை தூளாக்கி தரக்கூடிய ரொம்பவே நல்ல டைப்பில் இருக்கக்கூடிய இயந்திரங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மட்டை விட்டோம்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா தூளாக்கி வந்துருங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு உரமாக கூட பயன்படுத்திக்கலாங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இயந்திரங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயருங்க. இதை அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு விவசாயி விலை சொல்லியிருக்காங்க. இந்த அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. டேக் டிராக்டரோட டயர் கண்டிஷன் எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட டிராக்டருங்க.
இந்த அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.